இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த சமூகத்தில் நடக்கும் பரபரப்பான செய்திகளும் பரபரப்பாக அடிபடும் பெயர்களும் அதற்கான நியூமராலஜி பெயர்கள் பதிவுகளையும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, தொடர்ந்து சவுக்கு சங்கர் நான் தான் முதன் முதலாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வருகின்ற ஜூன் மாதம் அதற்கு முன்னடியாகவே இல்லை ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவருக்கு சில சாதகமான பதிவுகள் கோர்ட்டிலேருந்தும் சரி, இந்த குண்டாஸ்லேருந்துமே சரி, கொஞ்சம் அவருக்கு சாதகமான விஷயங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் தெரியும். அந்த வானிலையும் சூழ்நிலையும் அரசியல் மேகங்களும் சவுக்கு சங்கருக்கு சாதகமாக நடக்கும் என்று சவுக்கு பேரை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் ஏன் சிறைக்கு சென்றார்? சவுக்கு என்பது சனி என்று சொன்னேன். அதே சனி நீதிபதிகள் அவருக்கு சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலையும் வரப்போகின்றது என்பதையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நண்பர்களே. அதே போன்று இப்போ தற்போது மிக பெரும் சர்ச்சையில் அடிபட்டு இருக்கின்ற உயர்ந்த வாழ்க்கைக்கும் காவல்துறையின் உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள், மக்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள், கடுமையான படிப்பை படித்துவிட்டு கடுமையான பொறுப்புகள் இருந்து அரசாங்கத்தின் உயர் உயர் பதவிகள் இருந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு சராசரி மனிதன் போல் சண்டை போட்டு கணவன் மனைவியும் ஹஸ்பண்டும் சண்டை போட்டுக்கிட்டு அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் கேஸை கொடுத்துட்டு வந்து ஜெயிலுக்கு போகிறது, விவகாரத்தாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அடிபடுவது வந்து மக்களுக்கு சிறந்த முன்னுதாரணம் இல்லை. இருந்தாலும் என்ன செய்வது, கோள்களும் பெயர்களும் அவர்களை ஆட்டி படைக்கின்றது. அந்த வகையில் ராஜேஷ் தாஸும் பீலா ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு பேர் உங்களுக்கு நன்றாக தெரியும் நண்பர்களே. அந்த பீலா ராஜேஷுக்கும் அந்த ஏன் நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா பீலா அவர்கள் கொடுத்த சுகாதாரத்துறை செயலாளராக உயர்ந்த பதவியில் இருந்தார், மருத்துவத்துறையில் உயர்ந்த ஒரு தன்மையில் இருக்கின்றார். இன்றைக்கு அட்மினிஸ்ட்ரேஷனிலும் உயர்ந்த ஒரு அரசாங்கத்தில் பவர்ஃபுல்லான பதவியில் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி அவர்கள் முன்னாள் உயர்ந்த ஒரு பதவியில் காவல்துறையில் இருந்து ரிட்டையரான திரு ராஜேஷ் அவர்களும் பீலா ராஜேஷ் அவர்கள் இப்போ பீலா வெங்கடேசனாக ஆனதுக்கு அப்புறமும் சரி அந்த சர்ச்சைகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும்போது சேர்ந்து வாங்கின ஒரு ECR பங்களாவை பாகப்பிரிவினை, அவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய உள் பிரச்சனைகளும் அவர்களுக்கு கூடக்கூடிய குடும்ப பிரச்சனைகளும் நாம் தலையிட விரும்பவில்லை, அதை பற்றி நாம் பேச விரும்பவில்லை. இவர்களே சர்ச்சைக்கு டைம் லைன் வருகின்றார்கள். இந்த டைம் லைனில் வர்றவங்க பேரெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ராகு சனி இந்த மாதிரி அமைப்பில் தான் வருகின்றார்கள் நண்பர்களே. அப்போது அந்த பீலா ராஜேஷை ரொம்ப நாளாக கவனிச்சுட்டு இருந்தேன். சரி, இன்னைக்கு என்ன இந்த பீலாவையும் ராஜேஷையும் கண்டு பேரை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா நம்முடைய நேயர்களுக்கு கொஞ்சம் நியமாலஜி பியூராலஜி கொஞ்சம் புதுமையாக இருந்தாலும் ஜோதிடத்தை பற்றி பேசினாலும் மற்ற விஷயங்களை பற்றி பேசினாலும் ஆர்வத்தோடு பார்க்கிறவர்கள் சில சில இன்டெலிஜென்ட்டான பீப்புள்ஸ், புத்திசாலியான பீப்புள்ஸ் மட்டும்தான் இதெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கிறதுனாலும் அவர்களுக்காக இதை பேசுவோம் என்பதற்காக புத்திசாலிகளுக்கு மட்டும் இந்த நேமாலஜி நியூமராலஜி உங்கள் காலத்தை விட்டு உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல பேருங்க வைக்க அப்படிங்கிறதுக்காக நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன் நண்பர்களே. இனிஷியல் வைக்கும் போதும் சரி, பட்டப்பேர் வைக்கும் போதும் சரி, பேர் வைக்கும் போதும் சரி, அது மாதிரி பீலா ராஜேஷ் BELA அப்படிங்கும்போது பீலா வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் எண் ஆதிக்கத்தில் வருகின்றது நண்பர்களே. ஆனால் புராணாலஜி படி பார்த்தீங்கன்னா பீலா பி பி அப்படிங்கிற லெவலில் தான் வருது. அதை எழுதும்போது அவங்க பீலா அப்படின்னு எழுதுறாங்க. பீலாவும் 16 கேதுல தான் வருகின்றது.
Beela Rajesh. Beela அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா 16 கேது தான். நான் சொல்லியிருந்து டிடிஎஃப் வாசன் பிரச்சனையோடு சொல்லிட்டு இருக்கேன். கேது எப்பொழுதுமே குடும்ப வாழ்க்கையை நிம்மதி கொடுக்காது, பிரித்து விட்டுரும். அது நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போயிட்டு இருக்கேன். கமலஹாசன் எத்தனை திருமணம் செய்தாலும் ஒரு 7ஆம் நம்பரில் பிறந்தவர், கேதோட ஆதிக்கத்தில் பிறந்தவர். அவருக்கு வந்து எத்தனை திருமணம் இருந்தாலும் லிவிங் டுகெதரில் போனால் கூட ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையாமல் போனதற்கு வந்து மகள்கள் எல்லாம் இருந்தும் 3 மனைவிகள் இருந்தும் 4 மனைவிகள் இருந்தாலும் பல காதல்கள் இருந்தாலும் நிலையான ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லாமல் போனதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7. அதில் வந்து 16 7 ரொம்ப சர்ச்சையை உண்டு பண்ணும். 25 அப்படி பண்ணாது. 25 குடும்ப வாழ்க்கை கொடுத்து ஓரளவுக்கு மதிக்கத்தக்க உயர்ந்த வாழ்க்கைக்கு போயிடும் நியூமராலஜியில். அதில் வந்து பீலா அப்படிங்கிறது பேர் வந்து 16ல் வருகின்றது. அவர்கள் அதை சரி செய்து வரும். புரோனாலஜி அப்படின்னு பார்க்கும்போது பி அப்படிங்கிற ஒரு நம்ம பியை பற்றி தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கின்றோம். சனியோட ஆதிக்கத்தில் முன்னாடி வந்தாலும் அவங்க பிங்கிற வார்த்தையை தான், பி இந்த பிங்கிற வார்த்தையை தான் அவங்க பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு புரோனாலஜி பீலா பி அப்படிங்கிறது தான் ஆரம்பிக்குது. அதனால் அந்த பெயரில் அவங்க உச்சரிக்கப்படும் வரையில் அவங்களுக்கு அந்த சர்ச்சைகள் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். ஆகவே அவங்களுக்கு எத்தனை கிரகங்கள் மாற்றினாலும் எத்தனை சூழ்நிலைகள் மாறினாலும் இந்த சர்ச்சைகள் தீரவே தீராது. ஒரு நல்ல நியூமராலஜியை கன்சல்ட் பண்ணி அவங்களோட பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர்கள் பீலா வெங்கடேசன் என்று வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் அவர்களுக்கு அவங்களுடைய பெயர் தான் பிரச்சனை. அதேமாதிரி ராஜேஷ் தாஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு பெரும்பாலும் அதிகார பதவிகள் புரோனாலஜி எல்லாத்தையும் பண்ணும்போது ராஜேஷ் என்பது நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர் ராஜேஷ்ங்கிற பேரை முன்னே நியூமராலஜி எண்களை பொறுத்து கூட்டினீர்கள் என்றால் நண்பர்களே, இந்த நியூமராலஜி பற்றி விவரமாக ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன எண்கள் என்பதை பற்றியெல்லாம் பின்னர் சொல்கின்றேன். ராஜேஷ் என்பது 17, அது சனியில் வருகின்றது. நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். 17 என்பது சாட்டை கூட வந்து கொண்டு சாட்டைக்கும் இந்த பிரச்சனை வரப்போகின்றது என்பதை சொல்லி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த 17ஆம் எண் என்பது ராஜேஷுக்கு வருகின்றது. அந்த ராஜேஷுங்கிற பேர் இருக்கிறவர்களும் அவர் ஒரு காவல்துறையில் உயரிய பொறுப்பில் இருந்தவர். ஒரு பங்களா வீட்டில் அவரே உடச்சிக்கிட்டு காவலாளி அடிச்சுட்டு உள்ள போகிறது, போய் ஆக்கிரமிச்சிருக்கிறது, அப்புறம் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணுறது, ஒரு சர்ச்சையான விஷயங்கள் பண்ணுறது, காவல்துறையில் சொல்லி கரண்ட் ஆஃப் பண்ணுறது, இவங்க இதெல்லாம் வந்து பொதுமக்கள் பார்த்தால் அவர்கள் வந்து முகம் சுளிக்கக்கூடிய சூழ்நிலைகளை தான். இவ்வளோ பெரிய உயர் அதிகாரிகள் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு தேர்ட் கிரேட் பீப்புள்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு ஒரு போய் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு தெரு சண்டை தான் நடந்து கொண்டிருக்கிறது அவங்க வீட்டில். அதை நம்ம வெளியில் பேச வேண்டாம், உயர் பொறுப்பில் இருப்பதனால். இருந்தாலும் இது வந்து இப்போ சந்தைக்கு வந்து விட்டது, அதனால் பேச வேண்டிய சூழ்நிலைகள் பல யூடியூபர்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாலும் நான் அவங்க பேர்னால அவர்களுக்கு ஏற்பட்ட சர்ச்சைகளை சொல்கின்றேன். பீலா என்று இருக்கிறவர்களும் அவருடைய வாழ்க்கை பிரச்சனை தான். ராஜேஷ் என்று இருக்கிறவர்களும் அவங்களுடைய இப்போ சிறைக்கு சென்றிருக்கின்றார், மீண்டும் வெளியில வருவார். அவர் காவல்துறையில் உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் ஏற்கனவே சில சிக்கல்களை சிக்கினார் ராஜேஷ். இது மாதிரி பெயர்கள் வந்து ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அது வேற மாதிரி சூழ்நிலையிலிருந்து பரிகாரங்களை செய்து எழுத்துக்களை மாற்றி போட நல்லா இருக்கும். நான் அவருடைய கெஜெட்டில் போய் பார்த்தேன், அவருடைய பெயர் பயன்படுத்தியிருக்க விதம் வந்து சனியில் தான் பயன்படுத்தி இருக்கின்றார். அதே போன்று பீலாவையும் போய் பார்த்தேன், அவர்களும் கேதுவோட ஆதிக்கத்தில் தான் வந்திருக்கிறார்கள். கேதுவும் சனியும் சேர்ந்து சண்டை போட்டு முச்சந்தியில் கொண்டு சந்தியில் நிறுத்தி விட்டார்கள். ஆகவே ஒரு காவல்துறை ஒரு படித்த உயரதிகாரிகளுடைய குடும்ப பிரச்சனை நடு தெருவுக்கு வந்து விட்டது. அது வந்து இன்னைக்கு பேசு பொருளாக ஆகிவிட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உயரதிகாரிகளுடைய பொறுப்பில் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதை என்னுடைய வேண்டுதலாக வைத்துக் கொண்டு நாமம் என்பது ரொம்ப முக்கியம், பெயர் என்பது ரொம்ப முக்கியம், நாம கரணம் என்பது முக்கியம், பெயரால் எண்ணியல் என்பது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நியூமராலஜி, நேமாலஜி, ப்ரானாலஜி, இது மாதிரி நிறைய ப்ரொனன்சியேஷன் விஷயங்கள்ல நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஆகவே உயர்ந்த லெவலில் வரக்கூடியவர்கள் தன்னுடைய பெயரை இந்த மாதிரி நல்ல நல்ல சவுண்டோடையும் நல்ல எண்ணியலையும் வைத்துக் கொள்ள வேண்டும். இயற்கையாக சில பேருக்கு பொருந்தி விடுகின்றது. கிரகங்கள் சரியாக இருக்கிற மனிதர்களுக்கு 90% பொருந்தி வந்துவிடும். அப்படி இருந்தும் இந்த சனி, ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் வரும்போது அது ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது நண்பர்களே. இதை பற்றிய விரிவான விதிகளை நம்முடைய நேயர்களுக்கு இதை வந்து புத்திசாலிகள் மட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் பார்ப்பவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும், இதை வந்து மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்த சர்ச்சையில் ஏற்பட்டு டைம் லைனில் வரக்கூடிய பெயர்கள் என்ன எழுத்துக்கள் வருகிறது என்பது ஆராய்ச்சி பண்ணும்போது சமீபத்தில் கடந்த ஒரு மாதமாக சர்ச்சையில் வந்த சவுக்கு சங்கர் ஆகட்டும், டிடி பசன் ஆகட்டும், இர்ஃபான் ஆகட்டும், ஒரு கார் விபத்தில் கூட பிரச்சனையானார். இப்போ வந்து மறுபடியும் இர்ஃபான் ஒரு பிரச்சனையில் சிக்கினார். இப்படி எல்லாருடைய பெயர்களையும் உச்சப்பட்ட ஸ்டாராக இருக்கக்கூடியவர்கள் தெரிந்தோ தெரியாமல் அறிந்தோ அறியாமல் அது வந்து அந்த எண்கள் அவர்களுக்கு மிக உயர்ந்த உயர்வை கொடுத்தாலும் அந்த எண்களுடைய வேலையை அதை காட்டி விடுகின்றது, சர்ச்சையில் சிக்க வைக்கின்றது நண்பர்களே. ஆகவே இந்த மாதிரி எழுத்துக்களில் பெயர் வைப்பவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதுக்கு சமீபத்திய உதாரணம் பீலா ராஜேஷ் அவர்கள் குடும்ப பிரச்சனை விரைவில் சேர்ந்து நல் சுமூகமாக மாற தமிழக மக்களின் சார்பாக ஒரு வேண்டுதலை வைத்துக் கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழை நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்று நம்ம அற்புதமான பதிவுகளை காண நம்மளோட AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.